தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. குருவே சரணம்.
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். ஸ்ரீ ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் எனும் ஊரிலிருந்து சரவணகுமார் பேசுகிறேன். கடந்த அக்டோபர் 25, 26 ஆகிய தேதிகளில் மதிப்பிற்குரிய பிரம்மஸ்ரீ ஐயா ரஞ்சித் ஐயா அவர்களின் மூலமாக நடத்தப்பட்ட இணைய வழி சரயோக வகுப்பில் கலந்து கொண்ட எத்தனையோ நபர்களில் இந்த சிறியனும் ஒருவன். அப்படி நான் கலந்துக்க போது எனக்கு ஏற்பட்ட சில அனுபவ துளிகளை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒவ்வொரு வாழ்க்கையில வந்து 24 மணி நேரத்தில் ஒவ்வொரு 2 மணி நேரங்களுக்கு ஒரு முறையும் நம்மளுடைய சுவாசம் இடது பக்கமாகவும் வலது பக்கமாகவும் நம்மளை அறியாமலே வந்து ஓடிட்டு இருக்கு. இதை வந்து எல்லாராலையுமே உணர முடியும். அவ்வாறு ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சுவாசத்தை நம்மளோட கட்டுப்பாட்டில் எடுத்து ஐயா சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த சில யுக்திகளை பயன்படுத்தி நம்மளோட தேவைக்கேற்ப மாற்றும் போது சில விடயங்களை சாதிக்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகளை அங்கே வந்து உருவாக்க முடியுது. அது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ப்ராக்டிக்கலாக அதை சாத்தியம் அப்படின்னா சாத்தியம்தான். ஏன்னா அன்று இரவு முதல் நாள் வகுப்பு அட்டன் பண்ணதுக்கப்புறம் அன்று இரவு நான் பயிற்சியில் உட்காரும்போது எனக்கு 2-3 நிமிடங்கள்லேயே வந்து என்னுடைய சுவாசத்தை என்னால் மாற்ற முடிஞ்சது. இதை நான் வந்து ஒரு மிகைப்படுத்துறதுக்காகவோ நான் வந்து விளம்பரப்படுத்துறதுக்காகவோ நான் சொல்ல வரல. ஏன்னா என்னோட சொந்த அனுபவம், அதை தான் உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். இது என்னால் சாத்தியம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாராலையுமே சாத்தியம்தான். அதனால் இது ஒரு ரொம்ப ஒரு அரிய பெரிய பொக்கிஷமான ஒரு கலை. எத்தனை குருமார்கள்ட்ட போனாலும் இதுக்காக யார்கிட்ட தேடி போனாலும் வந்து இந்த அளவுக்கு ஒரு கடன் கிளியராக வந்து கிறிஸ்டல் கிளியராக சொல்லிக் கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அதனால் இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது எல்லாருக்கும் ஏற்படணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்து இதை நான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இதை முறையானபடி கற்றுக்கிட்டு நான் நல்ல முறையில் பயிற்சி பண்ணி ஒரு பிரயோகப்படுத்தும் போது நம்மளுடைய ஆன்மீகம் சார்ந்த அத்தனை தேவைகளும் நம்மளுடைய குருமார்கள் உதவியால் நமக்கு நிறைவேற்றப்படும் அப்படின்றத நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன். நன்றி. ஆத்மா வணக்கம்.
வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பல சாது சித்தர் என்னோட குருநாதர் அவர்களுடைய மலர் பாதங்களை வணங்குறேன். தியான சாதகத்துல இருக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு பிரதானமான முக்கியமான ஒரு பிரச்சனையை பத்தி தான், அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை பத்தி தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தியானம் பண்ணும்போது எண்ணங்களுடைய இடையூறுகள். இப்ப நம்ம தியானத்துல உட்கார்றோம், நம்ம மனது எங்கேயோ எண்ணங்கள்ல அப்படியே ஊர்மிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த உடம்போடையும் இந்த உயிர் சக்தியோட நிக்காம இருக்கும். இதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஜென் தியான முறை ஒன்று இருக்கு. அந்த ஜென் தியான முறை தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். யார் யாருக்கெல்லாம் தியானம் செய்யும் போது இந்த எண்ண இடையூறுகள் இருக்குது, மனம் எங்கேயோ போய் ஊர் மேய்ஞ்சிட்டு வருது, இந்த விஷயங்களை எல்லாம் மனத்தை அப்படி இப்படி மேய விடாம திருப்பி உடலோடையும் உயிர் சக்தியோடையும் அடக்கி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஜென் தியான பயிற்சியை இப்ப நான் சொல்லிக் கொடுக்க போறேன். கவனமா கேட்டு கவனமா பொறுமையா அமைதியா பண்ணுங்க. இது பண்றதுக்கு நீங்க நல்ல காற்றோட்டமான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாரும் உங்களை தொந்தரவு பண்ணாத மாதிரி, எறும்பு கடி கொசு கடி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் க்ளோஸ்டு ரூம்ல இருக்கிற மாதிரி பாருங்க. மொட்டை மாடியில் இல்ல திறந்த வெளிகள்ல இல்லாத மாதிரி இந்த பயிற்சியை ஆரம்பத்துல ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கீழே நல்ல ஸ்திரமான விரிப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த ஆசனம் கம்ஃபர்டபுளோ அந்த ஆசனத்துல உட்காந்துக்கலாம். முடியலன்னா சமணங்கால் போட்டு உட்காந்தீங்கன்னா மோர் தென் எனஃப். கையில எந்த முத்திரை வேணா வச்சுக்கலாம், இல்லைன்னா கோர்த்து பிடித்தல் வச்சுக்கலாம், இல்லைன்னா பிரபஞ்ச முத்திரை இப்படி கூட நீங்க வச்சுக்கலாம். கம்ஃபர்ட்டா முதல்ல உட்காருங்க ஆராம்சா. உங்க உடம்பு முதல்ல எந்த வித சேஷ்டம் இல்லாம முதல்ல ஆறாம முதல்ல உட்காரணும். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு 3 மூச்சுக்கள் இருந்து 6 மூச்சுக்கள் ஆழமான உள் சுவாசம், ஆழமான வெளி சுவாசம். மெதுவா பொறுமையா உடம்ப எக்காம பொறுமையா இப்படி பொறுமையா ஒரு 3 சுவாசத்துல இருந்து 6 சுவாசம். இதுக்கு பேர் வென்டிலேஷன் பிரீத்னு சொல்லுவோம். உடம்பு கொஞ்சம், மனசு கொஞ்சம், மூச்சு கொஞ்சம் ஆசுவாசப்பட்டு அமைதி நிலை அடையிறதுக்கான பயிற்சி. இந்த 3ல இருந்து 6 சுவாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெறுமனே கண்ணை மூடி இருங்க. இப்ப நீங்க வெறுமனே கண்ணை மூடி இருக்கும்போது கண்டிப்பா எண்ணங்கள் உதயமாகும். ஏன்னா மனதோட குணமே எண்ணங்களை உற்பத்தி பண்றது தான். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இப்ப நான் கண்ணை மூடுறேன். இப்ப எனக்கு ஒரு எண்ணம் வருது, நான் நாளைக்கு கடைக்கு போகணும். இது முதல் எண்ணம். ரெண்டாவது, கடைக்கு போனதையும் அந்த கடைக்காரர்கிட்ட நான் பேசணும், இது ரெண்டாவது எண்ணம். கடைக்காரர்கிட்ட இந்த பொருளோட விலை கேட்கணும், இது மூணாவது எண்ணம். அந்த பொருளுக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கேட்கணும், இது நாலாவது எண்ணம். நான் நினைச்ச மாதிரி பணத்தை கொடுத்து வாங்கணும், இது அஞ்சாவது எண்ணம். இப்படி 5 எண்ணம் எனக்கு கண்டினியூஸா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எண்ணங்களோட சண்டை போடக்கூடாது, இந்த எண்ணங்களை விரட்டக்கூடாது, அந்த எண்ணங்களை துரத்தி ஓடக்கூடாது. அப்புறம் கடைசியில ரொம்ப முக்கியமான விஷயம் ஜட்ஜ் பண்றது. இந்த எண்ணம் தப்பு, அந்த எண்ணம் தப்பு. அப்புறம் இன்னொரு பிரதானமான விஷயம்னா, ஐயோ எனக்கு என்ன வந்துட்டு இருக்குதே அப்படின்னு நினைக்கிறது அதை விட பெரிய தப்பு.
இப்ப வெறுமனே ஒரு பார்வையாளனா அந்த எண்ணங்களை பார்க்கணும். எண்ணங்களை உண்டாக்குறது மனம், மனம் ஜீவன்ல இருந்து வந்தது, ஜீவன் வந்து பிரபஞ்ச சக்தியிலிருந்து வந்தது. இப்ப எண்ணத்தை தப்பு சொன்னா எண்ணமும் தப்பு, மனமும் தப்பு, ஜீவனும் தப்பு, பிரபஞ்சமும் தப்பு மாதிரி ஆயிரும். அதனால எல்லா எண்ணங்களும் தெய்வீக எண்ணங்கள் தான். நீங்க எப்படி கையாளுறீங்கிறத பொறுத்து நீங்க ஒரு டேக் போட்டுக்கிறீங்க. எண்ணத்துக்கு நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம், அப்படியெல்லாம் நல்ல எண்ணம் கெட்ட எண்ணம்லாம் கிடையாது. நம்ம மனுஷங்கள் போடுற டேக்ல தான் அது நல்ல எண்ணமா கெட்ட எண்ணமான்னு இருக்குது. பிரபஞ்சத்துக்கு அந்த வேற்றுமை கிடையாது. இதை நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்ப விஷயத்துக்கு வாங்க. நீங்க கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கும் போது இந்த 5 எண்ணங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல நான் கிளியரா சொல்லிட்டேன், அனலைஸ் பண்ணக்கூடாது, பகுப்பாய்வு பண்ணக்கூடாது, ஆராய்ச்சி பண்ணக்கூடாது, ஒரு எண்ணத்துக்கும் இன்னொரு எண்ணத்துக்கும் மிகைப்படுத்தக்கூடாது, இது நல்லது இது கெட்டது அப்படி எல்லாம் பண்ணக்கூடாது. வெறுமனே கண்ணை மூடி வாட்சர், ஒரு பார்வையாளனா உட்காருங்க. சரி, இப்பதான் ரொம்ப முக்கியமான பேஸ். இப்போ ஒரு எண்ணம் நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் நான் கடைக்கு போகணுங்கிறது ஒரு எண்ணம், கடைக்காரர்கிட்ட பேசணுங்கிறது ரெண்டாவது எண்ணம். நீங்க ஆரம்ப காலகட்டங்கள்ல இப்படி அமைதியா கண்ணை மூடி உட்கார்ந்தீங்கன்னா எண்ணங்கள் நிறைய வரும். இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு 5 எண்ணம் சொன்னேன். இப்ப ஒரு நிமிஷத்துக்குள்ள ஒரு 30-40 எண்ணங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆரம்ப காலகட்டங்கள்ல நீங்க கண்ணை மூடி வெறுமனே இந்த எண்ணங்களை மட்டும் பார்த்துட்டு இருக்கிறதையே பிராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் சாதாரணமா குறைவா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்க வயசை நேரமா மாத்திக்கோங்க. இப்ப உங்களுக்கு 40 வயசு ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கண்டிப்பா 40 நிமிஷம் தியானம் பண்ணணும். 40 மணி நேரம் இல்ல, 40 நிமிஷம். உங்க வயசு 60னா 60 நிமிஷம், 1 மணி நேரம் நீங்க தியானம் பண்ணணும். இப்ப பண்ண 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 என்னன்னா, ஒரு நிமிடத்துக்கு 50-60 எண்ணங்கள் இருந்தது, நாள் பட நாள் பட ஒரு நிமிடத்துக்கு ஒரு 30 எண்ணங்களா குறையறத உங்களால கண்டிப்பா பார்க்க முடியும். இது மட்டும் இல்லாம இன்னும் விழிப்புணர்வோட நீங்க பார்க்கக்கூடிய அடுத்த விஷயம் என்னன்னா, ஒரு எண்ணத்துக்கும் இன்னொரு எண்ணத்துக்கும் ஒரு மைக்ரோ செகண்ட் கேப்ல ஒரு இடைவெளி கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க பிரியமானவர்களே, ஒரு எண்ணம் இடைவெளி, ஒரு எண்ணம் ஒரு இடைவெளி. இப்போ அந்த இடைவெளி தான் மனமில்லாத நிலை, எண்ணங்களற்ற நிலை. இந்த நிலையில தான் புத்தர் வந்து எப்பவுமே இருப்பார். எண்ணங்களற்ற இதயத்துக்கு சொந்தக்காரன் புத்தன் ஓஷோ சொன்னது காரணமே இதுதான். ஏன்னா அங்க எண்ணங்களே இருக்காது, இடைவெளி மட்டும் இருக்கும். அதுக்கு பேரு சூன்யா நிர்வாணான்னு சொல்லுவாங்க. இப்ப ஆரம்ப காலகட்ட சாதகர்கள் எண்ணங்களை குறைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த கேப்பை நம்ம மறுபடியும் எந்த ஆராய்ச்சியும் இல்லாம, ஆரவாரம் இல்லாம, ஐயோ எனக்கு ஒரு எண்ணத்துக்கு கேப் கிடைச்சிருச்சுங்கிற அந்த புரிதலும் இல்லாம வெறுமனே அந்த எண்ணத்தை கவனிக்கணும். அந்த எண்ணம் ஒவ்வொரு எண்ணத்துக்கும் அந்த கேப் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப ஒரு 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 நிமிஷத்துக்கு 50-30 எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். 50ல இருந்து 30 எண்ணம் வருதுன்னா அது ஒன்னொன்னுக்கு ஒரு கேப் கிடைக்கும். நாள் போக போக தியானம் பழக பழக என்ன ஆகும் அப்படின்னா, அந்த 50ல இருந்து 30 எண்ணங்கள் 10 எண்ணங்களா குறையும். அப்போ ஒரு நிமிஷத்துக்கு 10 எண்ணங்கள்னா கேப்பும் இன்னும் கொஞ்சம் அதிகமா கிடைக்கும்.
இப்ப இதுல இன்னொரு விஷயம் இருக்குது. கேப் எனக்கு எப்ப கிடைக்கும்னு ஏங்குற மனநிலையோட நீங்க தியானத்தை பண்ணக்கூடாது. எண்ணங்கள் வந்துருச்சுன்னு பயந்த அந்த நினைவோட நீங்க தியானத்தை பண்ணக்கூடாது. எண்ணங்களுக்கு நீங்க எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம விடுறீங்களோ கேப்புக்கும் அதே மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது. நீங்க வெறுமனே ஒரு சாட்சி பாவத்தோட இருக்கணும். இப்ப வானத்தை பாக்குறீங்க, மேல மேகங்கள் போகுதும், அதையும் வெறுமனே பாக்குறீங்க. மேகங்கள் இல்லாம கார் மேகம் ஆயிருச்சு, அதையும் வெறுமனே பாக்குறீங்க. எல்லாம் கிளியர் ஆகி பறவைகள் பறக்குது, அதையும் வெறுமனே பாக்குறீங்க. மழை வருது, அதையும் வெறுமனே பாக்குறீங்க. இதுல எதுலையுமே நீங்க ஒட்டி போகாதீங்க, அது கூட இணையாதீங்க, அதை ஜட்ஜ் பண்ணாதீங்க, எதுவுமே பண்ணாதீங்க. வெறுமனே கல்லு மாதிரி ஸ்டில்னஸ், அந்த ஸ்டில்னஸ் அமைதியா அப்படியே எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாம ஒரு பார்வையாளனா நீங்க இருந்து பழகிட்டே வரணும். ஆரம்பத்துல இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஏன்னா நம்ம இதை பழக பழக என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடைவெளி மேல நமக்கு ஒரு விருப்பம் வந்துடும். நான் எண்ணம் இல்லாத நிலைக்கு போயிட்டேன், எனக்கு நிறைய இடைவெளி வருது. நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, எப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு 50-60 எண்ணங்கள்ல இருந்து ஒரு 10 எண்ணங்களா கம்மியாகும் போது இடைவெளி நமக்கு அதிகமா கிடைக்கும். அப்ப இந்த அதிகமான இடைவெளி குறித்து நம்ம வெறுப்பு வைக்க ஆரம்பிச்சிருவோம். அதை பண்ணக்கூடாது. எண்ணங்கள் மேலையும் விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது, இடைவெளி மேலையும் விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது. இந்த விருப்பு வெறுப்பு இல்லாத சமநிலையில நீங்க இருந்துகிட்டே வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த இடைவெளி உங்களுக்கு அதிகமாயிட்டே இருக்கும். ஒன்ஸ் இதை நீங்க ஒரு டைம் டேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தியானத்துல இதை நிகழ்ந்துகிட்டு ஒரு பூரணத்தன்மைக்கு உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அன்றாட வாழ்க்கையில் நீங்க என்ன வேலை செஞ்சாலும் உங்க பூரணத்துவம், அந்த ஸ்டில்னஸ் உங்களுக்கு அப்படியே இருக்கும். அதாவது எந்த செயல் எடுத்தீங்கனாலும் அந்த செயல்ல தெளிவு திறன் கரெக்டா உங்களுக்கு கிடைக்கும். ஒரு செயலை நுட்பமா முடிப்பீங்க, ஆசிலேஷன் இருக்காது செலெக்ஷன்ல, இதுவா அதுவா அப்படின்னு இருக்காது. டக்குன்னு ஒண்ணுன்னா அதை செலக்ட் பண்ணி போயிருவீங்க. ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல எல்லாம் உங்களுக்கு பர்ஃபெக்டா என்ன வேணுங்கிறது கரெக்டா இருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா, நீங்க அந்த தியானத்தன்மையிலிருந்து மாறி மாறி வரும்போது உங்க அன்றாட வாழ்க்கையில இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு இம்பாக்ட் கொடுக்கும். என்ன அப்படின்னா, எந்த செயல் செஞ்சாலும் செய்யறது நான் அல்ல, என்னோட உடம்பு அப்படின்னு நீங்க உடம்புக்குள்ள இருந்து வெளியில பார்க்கக்கூடிய ஒரு பார்வையாளனா மாறிடுவீங்க. இப்ப புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, ஒரு பெரிய பெட்டி செஞ்சு அந்த பெட்டிக்குள்ள உட்காந்து பெட்டிக்கு 2 ஓட்டை போட்டு அந்த பெட்டி ஓட்டையில இருந்து வெளியே பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உங்க உடலை பெட்டி மாதிரி நீங்க மாத்தக்கூடிய தன்மைக்கு வந்துருவீங்க. ஸோ உங்க உடம்புல இருந்து வெளியில நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உடம்புக்கு தான், உங்களுக்கு அல்ல அப்படிங்கிறது செப்பரேஷன் நிகழ ஆரம்பிச்சிரும். இந்த செப்பரேஷன் தான் புத்தருக்கு நிகழ்ந்தது. ஓஷோ அவர்கள் அதிகமா வலியுறுத்துறது கூட இந்த ஜென் தியானத்தை தாங்க. அதனால நம்ம எண்ணங்கள்ல தொந்தரவா இருக்கிறோம், தியானம் பண்ணும்போது எண்ணங்கள் எனக்கு கஷ்டமா இருக்குது அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த எளிமையான ஜென் தியானத்தை, பவர்ஃபுல்லான ஜென் தியானத்தை பண்ணுங்க. நான் கடைசியா ஒரே ஒரு கன்க்ளூஷன் சொல்லிடுறேன். அமைதியான இடத்துல உடம்ப தளர்வு பண்ணி உட்காருங்க. ஒரு 3ல இருந்து ஆழ்ந்த 6 சுவாசங்கள் இன்ஹேல் எக்ஸ்ஹேல் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பொறுமையா உட்காந்து ஒரு மணி நேரம் மிகாமல் உட்காந்து எண்ணங்களை பார்வையாளனா பார்த்துட்டே இருங்க. விருப்பு வெறுப்பு வச்சுக்காதீங்க. எண்ணங்களுக்கும் விருப்பு வெறுப்பு வேண்டாம், இடைவெளிக்கும் விருப்பு வெறுப்பு வேண்டாம். இது அப்படியே போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமா உங்க எண்ணங்கள் குறைய ஆரம்பிச்சிரும். எண்ணங்கள் குறைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இடைவெளி அதிகமாக ஆரம்பிச்சிரும். அந்த இடைவெளி அதிகமா இருக்கிறது அதுலயே நீங்க ஸ்டில்னஸா இருக்கணும். இதுதான் அதோட கன்க்ளூஷன். இந்த பவர்ஃபுல்லான ஜெல் தியானத்தை பயன்படுத்தி உங்க எண்ணங்களை கம்மி பண்ணி வாழ்க்கையில முன்னேறி ஞான நிலை அடைய இருக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லி இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், குருவே சரணம்.